bible quiz Tamil யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று. கேள்வி ஒன்று, இஸ்ரவேலுடைய குமாரர் எங்கே போனார்கள்? பதில் எகிப்துக்கு. கேள்வி இரண்டு, தங்கள் தங்கள் குடும்பத்தோடும் கூட எகிப்துக்கு போனவர்கள் யார்? பதில் இஸ்ரவேலுடைய குமாரர். கேள்வி மூன்று, யார் அதற்கு முன்னமே எகிப்தில் போயிருந்தது? பதில் யோசேப்பு. கேள்வி நான்கு, யாக்கோபின் கர்ப்பப்பிறப்பாகிய யாவரும் எத்தனை பேர்? பதில் எழுபது பேர். கேள்வி ஐந்து, யார் மரணமடைந்தார்கள்? பதில் யோசேப்பும் அவனுடைய சகோதரர் யாவரும் அந்த தலைமுறையார் எல்லாரும். கேள்வி ஆறு, யார் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்? பதில் இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி ஏழு, யாரை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்? பதில் யோசேப்பை. கேள்வி எட்டு, இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் எப்படி இருந்தார்கள்? பதில் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய். கேள்வி ஒன்பது, இஸ்ரவேலரை எந்த வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள்? பதில் சுமை சுமக்கிற வேலையினால். கேள்வி பத்து, பார்வோனுக்காக எந்த பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள்? பதில் பித்தோம், ராமசேஸ். கேள்வி பதினொன்று, இஸ்ரவேலரை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் டேஷ். பதில் பலுகி பெருகினார்கள். கேள்வி பன்னிரண்டு, எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை எப்படி வேலை வாங்கினார்கள்? பதில் கொடுமையாய். கேள்வி பதிமூன்று, எந்த வேலையினால் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள்?
பதில் சாந்தும் செங்கலும் செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் வேலையினாலும். கேள்வி பதினான்கு, எபிரேய மருத்துவச்சிகளின் பெயர் என்ன? பதில் சிப்பிராள், பூவாள். கேள்வி பதினைந்து, மருத்துவச்சிகளோ யாருக்கு பயந்ததினால் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள்? பதில் தேவனுக்கு. கேள்வி பதினாறு, எபிரேய ஸ்திரீகள் எப்படிப்பட்டவர்கள்? பதில் நல்ல பலமுள்ளவர்கள். கேள்வி பதினேழு, தேவன் யாருக்கு நன்மை செய்தார்? பதில் மருத்துவச்சிகளுக்கு. கேள்வி பதினெட்டு, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுக்கு என்ன செய்தார்? பதில் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். கேள்வி பத்தொன்பது, பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் எங்கே போடும்படி கட்டளையிட்டான்? பதில் நதியிலே. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.